தேய்பிறை சஷ்டி விரதங்கிறது முருகப்பெருமானுடைய அருளை பெற கடைபிடிக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த விரதமாகுங்க. இந்த விரதம் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி குழந்தை பேறு போன்ற பலன்களை தரும் அப்படின்னு நம்பப்படுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகள் தேடி வருங்க. அந்த வகையில் நம்ம கேட்ட வரத்தை பெற முருகப்பெருமான தேய்பிறை சஷ்டி நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷம் சிவபெருமானுக்கும் ஏகாதேசி பெருமாளுக்கும் சதுர்த்தி விநாயகருக்கும் எப்படி உகந்ததோ அதே போல் மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதி முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் சிறப்பான நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகிவிடும் அப்படின்னு நம்பிக்கை சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகமாக கடனில் இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. 2025 நவம்பர் 10ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஐப்பசி மாத தேய்பிறை சஷ்டி திதியானது வருதுங்க. இந்த நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டை சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் படத்தை நம்ம சுத்தமான துணியால் நம்ம துடைத்து வைக்க வேணுங்க. அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து செவ்வரளி பூக்களை சூட்டி சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்ற இனிப்புகளை முருகப்பெருமானுக்கு நம்ம நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணும். இன்றைய நாளில் அதிகமான கடனில் இருக்கக்கூடியவங்க, தீராத பிரச்சனைகளில் சிக்கி கொண்டு இருக்கக்கூடியவங்க, நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு காய்ச்சிய பாலில் தேன் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டாங்கன்னா சீக்கிரமாகவே நல்ல பலன்கள் கிடைக்குமே. மேலுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வேல் வைத்திருக்கும் வேலுக்கு தேனால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவதாலும் நல்ல பலன்களை அவங்களால பெற முடியும். அதோடு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாடி முருகப்பெருமான மனதார நம்ம அன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேணுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த விஷயமாக 2 பொருட்கள் மட்டுமே சொல்லப்படுதுங்க. அது விதவிதமாக நம்ம படைக்கும் நெய்வேத்தியமோ, பல வண்ணங்களில் படைக்கக்கூடிய பூக்களோ, அதிகம் செலவு செய்து செய்யப்படும் அபிஷேகமோ அலங்காரமோ காணிக்கையோ கிடையாதுங்க. இது அனைத்துமே பணம் கொடுத்து வெளியில் இருந்து நம்ம வாங்கி படைக்கக்கூடியதாகுங்க.
ஆனால் முருகப்பெருமான் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது நம்ம மனதார என்ன வேண்டுமோ என்பதை தாங்க. அப்படியே முருகனுக்கு நம்ம கொடுக்கும் அவருக்கு பிடித்தமான இரண்டு விஷயங்களாக சொல்லப்படுவது உள்ளம் முருகி பக்தியுடன் நீயே துணை என்று முழுவதுமாக அவரை சரணடைவது தாங்க. மற்றொன்று தன்னுடைய பக்தர்கள் மனமுருகி பாடும் திருப்புகழும் கந்தசஷ்டி கவசம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் முருகனின் அருளை பெற வேணுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் தீர வேணும் என நினைக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டி நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதுலேயும் நவம்பர் 10ஆம் தேதி வருகிற ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி என்பதால் இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் இந்த முருகப்பெருமான் ஆவாருங்க. முருகனை யார் வேண்டி வழிபாடு செய்தாலும் சரிங்க, அவருக்கு உடனடியாக பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சில பேருக்கு முருகன் என்றால் யார், அவருடைய வரலாறு என்ன, அவரை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வழிபாடு செய்வாங்க. அவருக்கு உண்டான பலனை முருகன் நிச்சயமாக கொடுப்பாருங்க. ஆனால் சில பேருக்கு முருகன் என்றால் யார் என்றே தெரியாது. ஆனால் முருகனை வழிபாடு செய்வாங்க. அப்படி முருகனை வழிபாடு செய்பவங்களுக்கு நிச்சயமாக முருகப்பெருமான் நல்ல பலனை கொடுப்பாருங்க. முருகனை உணர்ந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு முருகப்பெருமான் செய்யும் நல்லது அவங்களுடைய கண்களுக்கு உடனே தெரியுமாங்க. இனி முருகன் வழிபாட்டை செய்யும் போது கொஞ்சம் பக்தி, கொஞ்சம் உணர்வு, நிறைய நம்பிக்கையை சேர்த்து செய்ய வேணுங்க. உங்களுக்கு முருக வழிபாட்டிற்கான பலன் சீக்கிரமாகவே கிடைக்குங்க. இந்த ஐப்பசி மாத தேய்பிறை சஷ்டி திதி நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று 2 விளக்குகளை போட்டுவிட்டு முருகனை நம்பிக்கையோடு வழிபடுங்க. முருகப்பெருமானை இன்று 21 முறை நீங்கள் வலம் பெற வேணுங்க. நீயே கதி என்று வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை முருகப்பெருமானிடம் சொல்லிவிட்டு கோவிலை 21 முறை வலம் வரும்போது ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை மட்டும் மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே நீங்கள் இருக்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மந்திரத்தை சொல்வதற்கு கணக்கு கிடையாதுங்க. நீங்கள் கோவிலை சுற்றி வரக்கூடிய கணக்கை மட்டும் வைத்து கொண்டால் போதுங்க. ஏதாவது ஒரு பூ இல்லைன்னா துவரம் பருப்பு இவைகளில் 21 என்ற எண்ணிக்கையில் கையில் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு முறை வலம் வரும்போது முருகப்பெருமான் வேலுக்கு முன்பாக அந்த பொருளை வைத்து விட்டு செல்ல வேணுங்க. கையில் இருக்கக்கூடிய பொருள் தீரும்போது 21 சுற்று முடிவதற்கான கணக்கும் உங்களுக்கு தெரியுங்க. இந்த எளிமையான வழிபாட்டை யார் ஒருவர் இன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று செய்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. தேய்பிறை சஷ்டி திதியில் மாலை 6:30 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் எப்போது வேணும்னாலும் செய்யலாங்க.
முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான விரதமாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபட்டோம்னா தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஐப்பசி மாத சஷ்டியில் முருகப்பெருமான சூரபத்மன் வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்களில் சொல்லப்படுதுங்க. அதனால் மாதந்தோறும் வருகிற சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் நம்முடைய துன்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்குதுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த சஷ்டி திதிக்கு உரிய முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நினைத்தது அனைத்துமே நடக்கும், வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சஷ்டி வழிபாட்டின் சிறப்புகள், அதனுடைய பலன், விரதம் இருக்கும் முறை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி திதியாகுங்க. மாசத்துல 2 சஷ்டி திதிகள் வருதுங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலும் வரக்கூடிய சஷ்டி திதிகளில் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். மேலுமே முருகனுடைய அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பாங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழியாகுங்க. இதனால தான் குழந்தை இல்லாதவங்க மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என்ற கருத்தும் நிலவி வருதுங்க. குழந்தை வர வேணுங்கிறவங்க ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டியின் போது தான் விரதம் இருப்பாங்க. ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டும் இல்லைங்க, மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதிகளிலும் விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய அருளால் நிச்சயமாக குழந்தை பேரானது கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, தொழிலில் நல்ல வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, வறுமை நிலையானது தீரவே இல்லை, தீராத நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் ஏற்படக்கூடியவங்க, பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேணும் என்று சொல்லக்கூடியவங்க சஷ்டி திதியில் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. மேலுமே வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வளர்பிறை சஷ்டி திதியில் விரதத்தை கடைபிடிக்க தொடங்கலாங்க. கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேணும் என்று சொல்லக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியில் உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருக்க தொடங்கினாலும் சரிங்க, முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கையானது நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். குழந்தை பேர் வேணும்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வர வேணுங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க உபவாசமாக இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முடியாதவங்க காலை உணவு மட்டுமோ இல்லைன்னா பகல் உணவை மட்டுமே தவிர்த்து விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இல்லைன்னா ஒரு வேளை பழம் மட்டும் சாப்பிடலாம். பகல் பொழுதுல உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. சஷ்டி திதி வரக்கூடிய நாளில் காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு முருகப்பெருமானுக்கு வெள்ளை நிற பூக்களை சூட்டி முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி விரதத்தை தொடங்க வேணுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் காலை நேரத்தில் பால், பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. காய்ச்சிய பாலில் சர்க்கரை இல்லைன்னா தேன் கலந்து படைக்க வேணுங்க. முடிஞ்சிச்சுன்னா அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட முருகப்பெருமான அன்றைய நாளில் மாலை நேரத்தில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இல்லை காலையில் சாமிக்கு படைத்த பாலை நாம குடிக்கலாங்க, இல்லைன்னா மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் கந்த சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.